ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. நான் என்னுடைய முன்னாடி போட்ட பதிவுகளில் 4 விதமான நவராத்திரி உண்டு. அதில் வந்து ஜனவரி பிப்ரவரி ஷியாமளா நவராத்திரி, March April Vasantha Navaratri, June July Varahi Navaratri, October November Sharada Navaratri அப்படிங்கிற மாதிரி நான் போட்டிருந்தேன். இப்போது ஜனவரி பிப்ரவரி ஷியாமளா நவராத்திரி வர 30ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கிறது. அதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை ஒரு தடவை கேட்டுருங்க.
ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் சௌ. ஓம் நமோ பகவதி ஸ்ரீ மாதங்கீஸ்வரி
சர்வஜன மனோஹரி சர்வமுகரஞ்சனி ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் சர்வராஜவசங்கரி சர்வ ஸ்ரீ புருஷவசங்கரி சர்வ துஷ்டமிருகவசங்கரி சர்வ சத்வவசங்கரி சர்வலோகவசங்கரி திரைலோக்கியமே வசமானய ஸ்வாஹா. சௌ க்ளீம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம். இந்த ராஜ ஷியாமளா, இந்த ஷியாமளா நவராத்திரி வர 30ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கிறது. இந்த ஷியாமளா நவராத்திரி போது அம்பாளை வழிபட்டா என்னென்ன பலன்கள் உங்களுக்கு, இதனால என்ன கிடைக்கும், என்ன மாதிரியே நீங்க அம்பாளை வழிபடலாம் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. எல்லாரும் அம்பாளுடைய அனுகிரகத்தில் அமோகமா இருக்கணும், சௌக்கியமா இருக்கணும், சேமமா இருக்கணும். இந்த பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா இதில் வந்து அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்க போகிறது. ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எல்லாருக்கும் இதை பகிருங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுதான் இந்த இவ்வளோ தூரம் வந்து உங்களுக்காக நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய கான்டென்ட்லாம் எடுத்து, அதாவது ஒரு இது கொடுக்கறதுக்கு முன்னாடி யாரும் நம்ம சொன்னால், டேய் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டடா, இந்த மாதிரி நீ சாஸ்திரத்தில் இல்லாத ஒரு விஷயத்த சொல்லிட்டடா அப்படின்னு யாரும் சொல்லக்கூடாது. அதற்காக எத்தனையோ முயற்சிகள் எடுத்து எத்தனையோ இதெல்லாம் ரிசர்ச் பண்ணி இந்த கான்டென்ட்டை வந்து கொடுக்குறேன். ஓகே, ஸோ இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ இந்த ராஜ ஷியாமளா எதற்கு இந்த அம்பாளை வழிபடணும்? இப்போ நிறைய பேர் இப்போ பொது வாழ்க்கையில் எத்தனையோ பேர் இருக்கா. அவளுக்கு என்ன தேவை? பவர், பதவி இல்லையா? இப்போ வேலைக்கு போறாங்க. பொது வாழ்க்கைன்னு இல்லை, ஜென்ரலாகவே இப்போ நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன் அப்படின்னா எனக்கு வந்து அந்த பவர் தேவை. ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்கணும். நான் இப்போ ஒரு பொருள் வாங்கணும், இல்லை நான் வந்து ஒரு ஆர்டரை க்ளோஸ் பண்ணணும். எனக்கு அந்த பதவி இருந்தால் தான், அந்த அதிகாரம் இருந்தால் தான் என்னால் வந்து அதை பண்ண முடியும். அது இல்லைன்னா நான் வந்து சும்மா வந்து யாரோ இன்னொருத்தர் அப்ரூவல் கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணணும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டம் ரொம்ப காம்படிட்டிவ் வேர்ல்டு. ஸோ அந்த பதவி ரொம்ப ரொம்ப முக்கியம், ஆளுமை ரொம்ப முக்கியம்.
இல்லையா? அது இன்னைக்கு லௌகிகத்துக்கு வந்து இன்னைக்கு இந்த காலகட்டத்துல பொருள் கண்டிப்பா தேவை. ஸோ அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகம் இல்லை. So wealth, prosperity, abundance of wealth and prosperity. இது வந்து எக்ஸாக்ட் தமிழாக்கம் தெரியல, நீங்க இது பண்ணிக்கோங்க. செல்வம் அது ரொம்ப ரொம்ப தேவை. ஓகே, அது ஞானம், அறிவு, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல இது வந்து என்ன ஆகுது, ஒருத்தரால் அவனுடைய வாழ்க்கையை வாழ முடியறதில்ல. நான் ஒரு இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் மாறிட்டு இருக்கு விஞ்ஞான உலகத்துல. இப்ப பாருங்க, நானே வந்து முன்னாடி உங்ககிட்ட நார்மலா பேசிட்டு இருந்தேன். சில பேர் இந்த வாய்ஸ் சரியா கேட்கல, நாங்கள் மைக் வச்சுன்னு இந்த மாதிரி மைக் வச்சுன்னு பேசுறேன். ஏன்? உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நான் கொடுத்தாதான் என் சேனலுக்கு நீங்க, என் சேனல்ல நீங்க இருப்பேன். இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, நீங்க பாட்டு வேற எது இது பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஸோ ஒரு ஆன்மீகத்துக்கே வந்து ஒரு இன்னோவேஷன் தேவை, ஒரு புதுமை தேவை. அப்போ உங்களுடைய வாழ்க்கைக்கு எவ்வளவு புதுமை தேவைங்கிறது நீங்களே யோசிச்சுக்கோங்க. அந்த ஞானம், அந்த அறிவு, அது வந்து எப்படி உங்களுக்கு கிடைக்கும்? நீங்க வந்து நிறைய விஷயங்கள் புதுசு புதுசா கத்துக்கும் போது புதுசு புதுசா நீங்க கத்துன்னு தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஒரு காலத்து எங்க அப்பா காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க உள்ள போயாச்சு அப்படின்னாக்க அந்த ப்ரொபேஷனரி பீரியட் ஆன பிறகு, நான் சொல்றது ஒரு தலைமுறைக்கு முன்னாடி, 2 தலைமுறைக்கு முன்னாடி, அந்த காலகட்டம் எப்படின்னாக்க ஒரு வேலைன்னு ஒண்ணு போயாச்சுனாக்க 20 25 வயசுல வேலைக்கு போறா, இல்ல ஒரு 18 வயசு 16 வயசு போல வேலைக்கு போறா அப்படின்னா 58 60 வயசு வரைக்கும் அதே கம்பெனி தான். இன்னைக்கு அப்படி கிடையாது, காலகட்டம் பயங்கரமா மாறி போச்சு. ஸோ நீங்க உங்களை மேன்மைப்படுத்திக்கிட்டே இருக்கணும், புதுசு புதுசா நீங்க நிறைய விஷயங்கள் கத்துட்டு இருக்கணும். இல்லைனாக்க you become irrelevant. இன்னைக்கு எத்தனையோ கம்பெனிகள், ஒரு காலத்துல கொடிகட்டி பறந்த கம்பெனி எவ்வளவோ இருக்கு, நீங்க அதெல்லாம் ஒண்ணுமே இல்லாத போயிடுது. ஏன்? அவங்க வந்து மேன்மைப்படுத்திக்கல அவங்கள. ஸோ அது ஒண்ணு. அறிவு சொன்ன. அதுக்கப்புறமா நிறைய பேருக்கு கல்யாணம் வந்து நேரத்துக்கு நடக்கிறது இல்லை. அதுக்கு பல்வேறு காரணங்கள் உண்டு. சில பேருக்கு ஜாதக பொருத்தம் இருக்கு, மன பொருத்தம் இல்லை. மன பொருத்தம் இருக்கு, ஜாதக பொருத்தம் இல்லை. ரெண்டு பொருத்தம் இருக்கு, ஃபினான்ஷியல் கம்பேட்டபிலிட்டி இல்லை. ஃபினான்ஷியல் கம்பேட்டபிலிட்டி இருக்கு, கல்ச்சர் கம்பேட்டபிலிட்டி இல்லை.
இது வந்து நடக்கிறது. இன்னைக்கு வந்து எனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா போதும்னு சொல்லிட்டு வேற ஜாதியா இருந்தாலும் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறவங்க இருக்காங்க. இது இல்லைன்னு யாரும் மறுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு நல்ல ஒரு பொண்ணுக்கு நல்ல ஒரு கணவனாகவும், ஒரு கணவனுக்கு ஒரு பையனுக்கு நல்ல ஒரு பொண்ணு மணப்பெண்ணும் கிடைக்கிறதுங்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா போயிடுது. ஸோ அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு நல்ல ஒரு வரன் கிடைக்கிறதுக்கு இந்த ராஜா ஷியாமளா வழிபட்டா நல்ல வரன் கிடைக்கும். முக அழகு, தேஜஸ். அதாவது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சிலே வந்து அந்த தெய்வாம்சம் தெரியும். அந்த தெய்வாம்சம் எப்படி தெரியும்னா, அம்பாளை வந்து அம்பாலே கதின்னு இருக்கிறா பார்த்தீங்களா, அந்த அம்பாலே கதின்னு இருக்கிறவாளுக்கு கண்டிப்பா வந்து சகல விதமான அந்த தேஜஸை கொடுப்பா. அதான் அம்மா. ஸோ அந்த தேகத்தோடைய அழகு, பிசிக்கல் பியூட்டி, ஒரு ஆணுக்கும் அது தேவை, ஒரு பெண்ணுக்கும் அது தேவை. இன்னைக்கு வந்து அப்பியரன்ஸ், பிஹேவியர், கம்யூனிகேஷன், ஏபிசின்னு அதை வந்து பிரிச்சு சொல்றான். அந்த அப்பியரன்ஸ் இல்லாத பட்சத்துல அங்கேயே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு இவன் நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிற அந்த ஒரு இது படுறது. இன்னைக்கு வந்து சில பேர் வந்து அந்த they are judging the book by its cover. ஒருத்தன் உள்ளுக்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறது முதல்ல பார்க்கும்போது தெரிய போறது இல்லை இல்லையா? ஸோ அந்த தேக அழகு, பிசிக்கல் பியூட்டி, ஆத்மா உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த சோலோடைய பியூட்டி, அதுவும் வந்து நல்ல பிரகாசமா தெரிய வரும் இந்த அம்பால விடுது வழிபடும் பொழுது. அதுக்கப்புறம் சந்தோஷம், ஆத்மார்த்தமான சந்தோஷம், அது ரொம்ப ரொம்ப ஒருத்தனுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். அந்த சந்தோஷம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இன்னைக்கு வந்து நிறைய பேர் பணத்துக்காக வேலை செய்யற, ஆத்மார்த்தமா வேலை செய்யறது போய் பணத்துக்காக வேலை செய்யற, தவறில்லை. அவளுடைய சைட்ல இருந்து பார்க்கும்போது அது சரி. ஆனா இந்த அம்பால வழிபடும் பொழுது உங்களுக்கு எது சந்தோஷம் தருதோ அதை உங்களை செய்ய வைப்பா, அதான் அம்பாள். அதுக்கப்புறமா பொருளாதார முன்னேற்றம் இன்னைக்கு வந்து ரொம்பவே தேவை. இந்த பொருளாதார முன்னேற்றம் இல்லை அப்படின்னா என்ன ஆகுங்கிறது நான் சொல்லி புரியணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்னா பொருளாதார முன்னேற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகம் இல்லைன்னு ஔவையார் சொன்னான். பொருள் என்ன வேணும், அந்த பொருள் கொடுக்கறதுக்கு தான் அம்பாள் இருக்கா. Materialistic gains. Okay, அந்த மெட்டீரியலிஸ்டிக் கெயின்ஸ் வந்து அம்பாளை வழிபட்டு நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பண்ணிகிட்டே இருக்கணும். அம்பாளை ஜபத்தை சொல்லிகிட்டே இருந்தா, கேட்டுட்டே இருந்தா, எங்கள் சேனல்லேயே ராஜசாமலா ராஜமாதங்கி ஜபத்தை போட்டிருக்கேன்.
சாரி, ராஜ ஷியாமளா ஜபத்தை போட்டிருக்கேன். இப்போ ப்ளே பண்ணதா தான் ஒரு தடவை நீங்களும் வந்து அதை கேளுங்க. இன்னொரு தடவை சேனல்லே இருக்கு. ஓகே, மாதங்கி மந்திரம் அப்படின்னு கொடுத்தீங்கன்னாக்கா சேனல்ல அது வருது, கேளுங்க. அது ஒன்று. அதுக்கப்புறமா வியாதி. இன்னைக்கு யாருக்கு தான் இல்லை வியாதி சொல்லுங்க? எல்லாருக்கும் ஏதாவது ஒரு விதமான ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துன்னு தான் இருக்கு. ஸோ இந்த வியாதியிலேருந்து நீங்கள் குணமாகணும் அப்படின்னா இந்த அம்பாளை வழிபட்டால் போதுமானது. அதாவது இந்த அம்பாள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லலிதா அம்மா இருக்காங்க இல்லையா, லலிதா திரிபுர சுந்தரி அம்மா, அவங்களுக்கு மந்திரினி தேவி, மினிஸ்டர். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா மினிஸ்டர். இப்போ நீங்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் கிட்ட போகிறதுக்கு முன்னாடி கேபினெட் மினிஸ்டர் கிட்ட போயிட்டு அவர்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு அப்புறம் தானே நீங்கள் வந்து பிரைம் மினிஸ்டர் கிட்ட போறீங்க. அந்த மாதிரி இந்த இலாக்காத்துறை அந்த மாதிரி அம்பாளை வந்து நீங்கள் வழிபட்டு அம்பாள்கிட்ட போயிட்டு நீங்கள் வந்து சொல்லி அதுக்கப்புறம் அது வந்து உங்களுடைய பிரார்த்தனை பரம்பொருள்கிட்ட போக போகிறது. இப்போ இந்த லாங் டேர்ம் வியாதி, இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த சர்க்கரை வியாதி ரொம்பவே பிரபலமாக போயிடுது. அது வந்து ஒரு பெரிய தொழிலாகவே மாறி போயிடுது. ஸோ இந்த மாதிரி long term disease, heart problems, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். நான் வந்து ஒரு மருத்துவன் கிடையாது, பட் ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், அது உதாரணமாகவே எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த லாங் டேர்ம் டிசீசஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதெல்லாம் இந்த அம்பாளை வழிபட்டால் அதுலேருந்து நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது. அதுக்கப்புறமா எல்லாருக்கும் வந்து தீர்காயுசு தேவை. இந்த நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஸ்ட்ரெஸ்ஸுனால ஹார்ட் அட்டாக் வருது, அப்பமிருத்திவாக போயிடுறான். என்னுடைய ரெண்டு பாலிய நண்பர்களே வந்து அப்பமிருத்திவாக போயிட்டான். ஓகே, ஸோ நல்ல தீர்காயுசு கிடைக்கும் அம்பாளை வழிபட்டான். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறமா புத்திர பாக்கியம் யாருக்கு இல்லையோ அவாலாம் இந்த அம்பாளை வழிபடும் பொழுது நல்ல குழந்தை, நல்ல ஞானத்தோட அம்பாளுடைய ஞானப்பாலை ஊட்டி பிறக்கிற குழந்தை, ஞானத்தோட பிறக்கிற குழந்தை ஞானப்பழமா இருக்கும். அந்த மாதிரி குழந்தை புத்திர பாக்கியம் இல்லாதவா இந்த அம்பாளை வழிபட்டா புத்திர பாக்கியம் கிடைக்கும். நிறைய பேருக்கு இதை சொல்லியிருக்கேன், நிறைய பேருக்கு இந்த ஹோமத்தை பண்ணி கொடுத்துருக்கேன். எல்லாரும் அமோகமா இருக்கா, சௌக்கியமா இருக்கா. இன்னி தேதி வரைக்கும் வந்திருக்கிற ஃபீட்பேக் எல்லாமே ரொம்ப என்கரேஜிங்காக இருக்கு. அதனால தான் அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் அதாவது சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு, சிரமம்னா வந்து சொல்லி போனாது, அவ்வளோ தூரத்துக்கு சிரமப்படுவான், பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் லக் இருக்காது. எவனோ வருவான், அப்படியே ஒரு கண்ணாடி லைட்டாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இவனுக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷனை ஆட்டையில் போட்டு போயிட்டு இருப்பான். ஸோ அந்த லக்கு, வெற்றி, சக்சஸ் அதெல்லாம் இந்த அம்பாலை வழிபட்டால் கண்டிப்பாக உண்டு. இது மறுபடியும் நிறைய பேருக்கு இதை வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இந்த ஹோமத்தை நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் நிறைய பலன்கள் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறமா வியாபாரிகள் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். அதாவது நிறைய பேர் இன்னைக்கு வந்து வியாபாரத்தில் வந்து பணத்தை போட்டு பணம் வர வந்து பொருள் கொடுத்துட்றாங்க, பணம் அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுறாங்க, அவுட்ஸ்டாண்டிங்ஸ் அது நிறையா இருக்கும். அந்த மாதிரி பணம் அவுட்ஸ்டாண்டிங் நிறையா இருக்கும்போது இந்த அம்பாளுடைய ஹோமத்தை பண்ணும் பொழுது அந்த இதெல்லாம் வரும். வியாபார முன்னேற்றம், தொழில் ரீதியான முன்னேற்றம், வியாபாரத்தில் வெற்றி, இந்த வியாபாரத்தில் இருக்கிற இந்த திருஷ்டியெல்லாம் போய் வியாபார வெற்றி, வியாபாரத்தில் உங்களுக்கு முக்கியமான தேவை என்ன? கரெக்டான ஆட்கள், கரெக்டான எம்ப்ளாயீஸ், கரெக்டான ஆட்கள், கரெக்டான கஸ்டமர்ஸ், கரெக்டான நேரம், அதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு அம்பாள் வந்து வழிவகுத்து கொடுப்பா. ஏன்னா சர்வ ராஜவசங்கரி, சர்வ லோக வசங்கரி. ஓகே, அதெல்லாம் சர்வஜன வசியம் இந்த அம்பாளை வழிபட்டா. வியாபாரத்துக்கு முக்கியமாக ஜனங்க தானே தேவை. ஸோ வியாபாரிகள் தன்னுடைய வியாபாரத்தில் இருக்கிற எத்தனையோ சிக்கல்கள் இருக்கும், அந்த சிக்கல்கள் எல்லாம் போற்றி நீக்கி உங்களுக்கு வந்து சகல சௌபாகியங்களையும் அஷ்டைஸ்வரியங்களையும் இந்த அம்பாள் வழிபடும் பொழுது உங்களுக்கு எல்லாம் அது கிடைக்கும். ஓகே, அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து வேலை செய்வாங்க. சாமி நீங்கள் இதை வந்து வியாபாரிகளுக்கு சொல்லிட்டீங்க, நான் ஒரு கம்பெனியில் வந்து வேலை பார்க்குறேன், எனக்கு என்ன அப்படின்னு கேட்கலாம். ஸோ அந்த உங்களுடைய வேலையில் வளர்ச்சி, வேலையில் முன்னேற்றம், தொழில் ரீதியான முன்னேற்றம், இதெல்லாம் வந்து கேரியர் சக்சஸ், இதெல்லாம் கண்டிப்பாக இந்த அம்பாளை வழிபட்டால் கிடைக்கும். இதெல்லாம் வந்து நான் அதாவது வாய் வார்த்தையாக சொல்லலை, நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கேன், எல்லாருக்கும் சக்சஸ் ஆகிருக்கு. அந்த தைரியத்தில் தான் இதெல்லாம் உங்ககிட்ட தைரியமாக பேசுகிறேன். அப்புறம் நல்ல பேச்சு திறமை இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இன்னைக்கு வந்து பல உறவுகள் வந்து பிரச்சனை வருதே வந்து கம்யூனிகேஷன் பிரேக் டவுன்னால தான் பல பல உறவுகளை பிரச்சனை வருது. இது வந்து உறவு இதில் இருக்கிற இது தொழில் ரீதியாக இப்போ ஒரு சேல்ஸ் பிச் போகிறாங்க, அப்படின்னு பயந்தாக்க கஸ்டமர் என்ன பண்ணுவான், ஓ ப்ராடக்ட் நல்லா இருக்கு, இவன் வந்து சரியாக கம்யூனிகேட் பண்ணல, அதனால இவனுக்கு வந்து இந்த கம்பெனி நம்பர் தான் வேண்டாமா அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கைக்குள்ளே போயிடுவாங்க. அந்த மாதிரி இந்த அம்பாளை வழிபடும் பொழுது நல்ல பேச்சு திறமை கிடைக்கும். அதாவது விஷுத்தி சக்கரம். இந்த விஷுத்தி சக்கரம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒருத்தருடைய தன்மானத்தை உயர்த்தக்கூடியதோ இறக்கக்கூடியதோ இந்த விஷுத்தி சக்கரத்துக்கு உண்டு. இந்த விஷுத்தி சக்கரா பிரச்சனையினாலதான் பல பேர் வந்து அவங்களுடைய ப்ரொஃபஷனல் டெவலப்மெண்ட்ல வந்து பாதிக்கப்படுறாங்க. நிறைய டேலண்ட் இருக்கும், ஆனால் அவங்க டேலண்ட் வந்து வெளியில எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாம இருப்பாங்க. இது வந்து நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன். செம்ம டேலண்டட், தனித்தனியா நீங்க தனியா அவங்கள கூப்பிட்டு பேசும்போது அவ்வளோ ஞானம் இருக்கும். ஆனா உன் ஞானத்தை வந்து சொல்லுடா அப்படின்னா பயப்படுவாங்க, சொல்ல தெரியாது. ஏன்னா அவங்க they are not good communicators. And இது பியூட்டி என்ன அப்படின்னா, கொடுமை என்ன அப்படின்னா, பாதி பேருக்கு அவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குங்கிறது அவங்களுக்கே தெரியாது. அதான் இதுல இன்னும் ரொம்ப கொடுமையான விஷயம். ஸோ இந்த அம்பால வழிபடும் பொழுது அந்த கம்யூனிகேஷன், இந்த விஷுத்தி சக்கரால இருக்கிற அந்த பிளாக்கேஜஸ்லாம் அகன்று communication, they become very good communicator. இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு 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 லீடர், அந்த லீடருடைய குணாதிசயம் என்ன? He should communicate well with his team. அவர் கூட வேலை பார்க்குற அத்தனை பேரோடையும் நல்ல விதத்தில் அவர் கம்யூனிகேட் பண்ணணும். இந்த கம்யூனிகேஷன் பிரேக் டவுன் ஆச்சுனாக்க அங்கே பலவிதமான பிரச்சனைகள் வருது. ஸோ உறவுலே ஆகட்டும், தொழிலே ஆகட்டும், வேலையிலே ஆகட்டும், அந்த டாப் டவுன், அதாவது இப்போ தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்க முதலாளியிலிருந்து கடைநிலை தொழிலாளி வரைக்கும் அந்த ஃப்ளோ ஆஃப் கம்யூனிகேஷன் ரொம்ப கிளியராக இருக்கணும். உறவுல வந்து கணவன் மனைவியில வந்து அந்த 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 கம்யூனிகேஷன் ரொம்ப தெளிவாக இருக்கணும். அது தெளிவாக இருந்தால் ரொம்ப சந்தோஷம், தெளிவாக இல்லைன்னா பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஆளாகும் அந்த உறவு. ஓகே, இது ஒன்று. அப்புறம் இசைத்துறை இன்னைக்கு அது கலை, 64 கலைகளும் இந்த அம்பால வழிபடும் பொழுது அந்த கலை செல்வம் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. கிரியேட்டிவிட்டி, கிரியேட்டிவ் டேலண்ட்ஸ். அதாவது சில பேருக்கு அது வந்து பில்டனாக இருக்கும் அந்த ஆர்டிஸ்டிக் டேலண்ட். அது பாடுறதா இருக்கட்டும், ஆடுறதா இருக்கட்டும், இசையமைக்கிறதா இருக்கட்டும், வேறு எதுவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நல்ல சிறந்து விளங்குவாங்க இந்த அம்பால வந்து வழிபடும் பொழுது. அதுக்கப்புறம் அதாவது ஜனபலம், பணபலம், படபலம். ஓகே, இந்த மூணு ஒருத்தனுக்கு இருந்தது அப்படின்னாக்க அவன் வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் அடையலாம். அது இல்லைங்கிற பட்சத்துல சொல்லணுங்கிற அவசியமே இல்லை, நீங்களே புரிஞ்சுப்பீங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒருத்தனுக்கு வாழ்க்கையில. இதெல்லாம் இந்த அம்பாளை வழிபடும் பொழுது நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அதுக்கப்புறம் எனக்கு வந்து இங்கே போகணும், எனக்கு வெளிநாடு போகணும், எனக்கு வெளிநாடு போய் வேலை செய்யணும், எனக்கு வந்து கார் வாங்கணும். இப்போ வந்து ஒரு சின்ன கார் வாங்கினாக்கா அதோட இன்னும் பெரிய காரை வாங்கணும், அதோட இன்னும் பெரிய காரை வாங்கணும். அந்த மாதிரி பலவிதமான ஆசைகள் இருக்கு. ஆசை இல்லாமல் உலகத்துல யாரும் இருக்கா இல்லையா? எல்லாருக்கும் அந்த ஆசை நிறைவேறும் இந்த அம்பாளை வழிபடும் பொழுது. வேர்ல்ட்லி டிசையர்ஸ், நமக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் அம்பாள் ஆனந்தமா தருவா. அதுதான் இந்த அம்பாளுடைய மகத்துவம். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஜனவரி மாதம் ஆச்சு, பிப்ரவரி மார்ச் வந்து சில இதில் வந்து பிப்ரவரியில் ஆரம்பிக்கிறது, மார்ச் ஏப்ரல் அப்படி வச்சுக்கோங்களேன். பரீட்சை வருது. பரீட்சை வந்து பிள்ளைகளுக்கு பரீட்சையோ இல்லையோ, பெற்றவங்களுக்கு பரீட்சை. இந்த அம்பாளுடைய ஹோமத்தை பண்ணும்பொழுது அந்த பரீட்சை இல்லை வெற்றி. ஏன்னா நிறைய பேர் 10th standard எழுதுறாங்க, நிறைய பேர் 12th standard எழுதுறாங்க. அதில் விஸ்வரூப வெற்றி கிடைக்கும். Homam பண்ணிட்டேன், அதுக்கு நான் படிக்கல, அம்பாள் பார்த்து சாரி. அதாவது என்றைக்குமே உங்களுடைய கையில் ஒரு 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 பங்கு உண்டு, அதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். சாப்பாடு வந்து போட்டு தொண்டை வரைக்கும் ஊட்டுறது நம்மளுடைய வேலை. நான் நீ தான் ஊட்டிட்டியே, நான் முழுங்காம துப்பிட்டேன் அப்படின்னாக்கா என்ன பண்ணுறது? துப்புறது யாரு? நீ தானே. அப்போ நீ தான் பொறுப்பெடுத்துக்கணும். அதே மாதிரி உங்களுடைய இதை செஞ்சுட்டு இது வந்து உங்களோட எஃபர்ட்ஸ் கொஞ்சம் தூக்கி விடும். அதான் சொன்னேனே, கஷ்டப்பட்டு நீங்கள் போடுற எஃபர்ட் லக்கு இல்லைன்னா எஃபர்ட் போட்டும் பிரயோஜனம் இல்லை. இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், எத்தனையோ பேர் நிறைய ரன்கள் அடிக்கிறாங்க கிரிக்கெட் டீம்ல, இந்தியன் டீமுக்குள்ள போகணும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த லக்கு இல்லை. இந்த அம்பால வழிபடும் பொழுது அதெல்லாம் சோதனைகளாக இருந்தது சாதனைகளாக மாறும் அப்படிங்கிறது இன்னொரு இது. அதுக்கப்புறம் நிறைய திறமைகள் சொன்னேன். அந்த திறமைகள் எல்லாம் வெளிக்கொண்டு வந்து உங்களுக்கு தேவையான அந்த ஒரு ஸ்தானம், அந்த பதவி, அதை அம்பாள் ஏற்படுத்தி தருவா. அப்புறமா உங்களுடைய மனசுல எத்தனையோ ஆசைகள் இருக்கும், எத்தனையோ அடியவரி செயல் எவை எவை ஊட்டுனா அவை தரல் வீற்றவர்கள் பெருமாளே அப்படின்ற மாதிரி எத்தனையோ மனசுக்குள்ள ஆசைகள் எல்லாம் இருக்கும். அதெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய இந்த தரது இந்த அம்பாளுடைய வேலை. அப்புறம் இன்னைக்கு வந்து உறவுகளை வந்து பலவிதமான பிரச்சனைகள் வருது. ஏன் அப்படின்னா சொன்னேன் இல்லையா முன்னாடியே, கம்யூனிகேஷன் பிரேக் டவுன் ஆகுது அந்த உறவுல. அப்போ அந்த கம்யூனிகேஷன் பிரேக் டவுன் எல்லாம் சரி பண்ணி தம்பதிக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தி, இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து பிடிக்கல அப்படின்னாக்கா டக்குன்னு வந்து போகிறாங்க, நேராக நான் ரெட் பில்டிங் போகிறேன் அப்படின்றாங்க. ஓகே, அது போகிறது அவங்களுடைய இது. ஆனால் அதை தான் தீர்வா? யோசிச்சு பாருங்க. அங்கேயே வந்து உங்களை வந்து ஒரு சமரசமாக பேசுறதுக்கு பேசி தீர்த்துக்க முடியுமா பாருங்கோ அப்படிங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணணும், அந்த பாண்டிங், டுகெதர்னஸ், வார்ம்த், அன்பு, லவ், அதை முன்னாடி வச்சு நீங்கள் வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு பார்த்தீங்கன்னா அதற்கான வழிகள் என்னவோ இந்த அம்பாள் வந்து காட்டி தருவா. இது வந்து அப்பட்டமான உண்மை. அதுக்கப்புறம் பிராரப்த கர்மம், சஞ்சித கர்மம், கிரியமான கர்மம், இந்த மாதிரிலாம் இருக்கு. இந்த கர்ம வினையிலிருந்து விடுபட்டு வெளியில கூட்டு வரக்கூடிய இது அம்பாளால மட்டும்தான் முடியும். அதுவும் வந்து உங்களுக்கு ஒரு இது சந்தோஷத்தை தரக்கூடியவ. தொழில் ரீதியான முன்னேற்றம், வேலை ரீதியில முன்னேற்றம், இந்த மாதிரி சகலவிதமான முன்னேற்றத்தையும் ஒருத்தனுடைய வாழ்க்கையில முன்னேறதுக்கு என்னென்னலாம் தேவைப்படுறதோ அது அத்தனையும் தரக்கூடியவள் இந்த அம்பாள். அதுதான் அம்மா. ஓகே, ஸோ உங்களுடைய வாழ்க்கையில நான் சொன்னது இது ஏதாவது உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் ஏதாவது உங்களுக்கு வந்து ரெசனேட் ஆகுது அப்படின்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இதற்குரிய இது என்ன, முதல்ல உங்களுடைய பிரச்சனையுடைய மூல ஆணி வேர் எங்க இருக்குங்கிறத கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் அதோடைய தீர்வு என்ன அப்படிங்கிறத கொடுக்குறோம். இந்த Homam ரொம்ப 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 பவர்ஃபுல்லான Homam. அதுவும் இப்போ இந்த ஷியாமளா நவராத்திரி பொழுது இந்த ஹோமத்தை பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த பதிவோட டிஸ்கிரிப்ஷன்ல இந்த ஹோமத்துக்குரிய லிங்க்கும் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த Homam பண்ணணும் அப்படின்னா அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் வந்து ப்ரொசீட் பண்ணலாம். உங்களுக்கு என்னைக்கு பண்ணணும், எப்படி பண்ணணும், எங்களுடைய மெயில் ஐடி கொடுக்குறோம். உங்களுடைய பேர், கோத்திரம், நட்சத்திரம், உங்களுடைய ஃபோன் நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் இதெல்லாத்தையும் அனுப்பினீங்கன்னா என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதற்கேற்ற பரிகாரத்தை உங்களுக்கு கரெக்டாக கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு நடத்தி கூட்டிகிட்டு போகிறோம். எல்லாரும் சகலவிதமான நலங்களும் வளங்களும் செல்வங்களும் பெற்று சந்தோஷமாக இருக்கணுங்கிறது தான் அடியனின் ஆசை.
எல்லாருக்கும் அப்படியே நடக்கட்டும். எல்லாருடைய வாழ்க்கையையும் அமோகமாக பிரகாசிக்கட்டும். சரி, இப்போ எப்படி தொடர்பு கொள்வது, என்ன பண்ணுறது, எவ்வளோ ஆகும், அது எல்லாமே எங்களோட வெப்சைட்டில் தெளிவாக போட்டிருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இது பண்ணிவிட்டு எங்களை தொடர்பு கொள்ளுங்க. எப்படி கைட் பண்ணணுமோ அது பிரகாரம் கைட் பண்ணுறோம். நீங்கள் வந்து ஹலோ how are you அப்படின்ற மாதிரி மெசேஜ் போட்டிங்கன்னா ரிப்ளை டக்குன்னு வராது. உங்கள் பேர், என்ன பர்பஸ்க்காக நீங்கள் வந்து தொடர்பு கொண்டிருக்கீங்க, என்ன பிரச்சனை இருக்குது. ஏன்னா நிறைய வியாபாரிகள் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க இன்னைக்கு. ஸோ அவங்களுடைய தொழில் ரீதியான முன்னேற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வியாபார முன்னேற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து தொடர்பு கொண்டீங்கன்னா என்ன பண்ணணுமோ அதை பண்ணி கொடுத்து உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை இந்த பிரகாஷ் ஏற்படுத்தி தருவான் அம்பாளுடைய சித்தத்தில் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷமா இருக்கும், சௌக்கியமா இருக்கும், க்ஷேமமா இருக்கும். எங்களுடைய இமெயில் ஐடி இந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். எங்கள் இந்த ஹோமத்தை வந்து நீங்கள் இது பண்ணணும்னாலும் அந்த லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இது பண்ணி சகல விதமான நன்மைகளும் லாபங்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு குருநாதரையும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர.